astro brahmajothi சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். எதிர்நீச்சல் அடிக்கும் வாழ்வில் பல தடைகளில் நீந்தி தப்பித்து, வலையில் சிக்கி தப்பித்து, அலையில் தப்பித்து கடல் மீன்களாக வாழும் மீனராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மார்ச் 29ஆம் தேதி நடக்க போற சனி பயிற்சி, மே மாசம் 15ஆம் தேதி நடக்க போற குரு பயிற்சி, மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி, இந்த 3 பயிற்சிகளோட முழுமையான பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்துடலாம். ஜென்ம ராசியில சனி, 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல குரு, 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது, 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல ராகு. இதுதான் உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இப்போ ஜென்ம ராசியிலேயே சனி, அப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. இந்த ஏழரை சனியில 2.5 வருஷம் விரைய சனி முடிச்சிட்டீங்க. இப்போ ஜென்ம சனி 2.5 வருஷம் ஆரம்பமாக போகுது. அதாவது ஜென்ம ராசியில சனி, இதைத்தான் ஜென்ம சனின்னு சொல்லுவோம். ஏழரை சனிங்கிறது உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அதை விரைய சனின்னு சொல்லுவோம். அது 2.5 வருஷம். ஜென்ம ராசியில சனி இருக்கும்போது அதை ஜென்ம சனின்னு சொல்லுவோம். இது 2.5 வருஷம். ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அதை குடும்ப சனி, பாத சனின்னு சொல்லுவோம். அது 2.5 வருஷம். மொத்தமா 2.5 2.5 2.5 7.5 வருஷம். இதைத்தான் ஏழரை சனின்னு சொல்லுவோம். ஏழரை சனியில உங்களுக்கு 2.5 வருஷம் விரைய சனி முடிஞ்சு போச்சு. இப்போ ஜென்ம சனி ஆரம்பமாக போகுது. 2.5 வருஷம் சனி உங்க ராசியில இருக்க போறாரு. அதாவது தலையிலேயே சனி வந்து உட்கார்ந்துட்டாருன்னு அர்த்தம். அப்போ உங்களை மந்தப்படுத்த போறாருன்னு அர்த்தம். உங்களை சோம்பேறியாக்க போறாருன்னு அர்த்தம். மன ரீதியா உங்களை பலவீனப்படுத்த போறாருன்னு அர்த்தம். மன ரீதியான பாதிப்பை கொடுக்க உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்க போறாருன்னு அர்த்தம். ராசியில சனி உட்கார்ந்தாலே எல்லா விஷயங்களுமே தடைபடும், கொஞ்சம் தாமதப்படும். ராசியில இருக்கிற சனிக்கு 3 பார்வைகள் இருக்கு. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இதுல சனி ஜென்மத்துல இருக்கிறதுனால மன ரீதியான பாதிப்புகள் இருக்கும். ஆனா சனியுடைய பார்வைகள் பெரிய கெடுபலன்களை தராது. ஏன்னா சனி குருவுடைய வீட்டில இருந்து பார்க்கிற காரணத்தினால பாதிப்புகள் இருக்கும். ஆனா குறைவான பாதிப்புகளா இருக்கும்.
அப்ப 3ஆம் இடம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். சனி தைரியத்தை குறைப்பாரு, முயற்சிகளை தடை செய்வார். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம், காதலன் காதலி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், காமஸ்தானம். அப்ப திருமண முயற்சிகளை தடை ஏற்படுத்துவார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்குவார். காதலன் காதலி பிரிவை ஏற்படுத்துவார். நண்பர்களின் உறவுல கசப்பை ஏற்படுத்துவார். தாம்பத்திய வாழ்க்கையில சிக்கல்களை தருவார். சனி 10ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப 10ஆம் இடத்தை சனியும் பார்ப்பாரு, குருவும் பார்ப்பாரு. சனி குருவுடைய வீட்டில இருந்து பார்க்கிற காரணத்தினாலையும் சனி பார்வை பெரிய கெடுதல்களை தராது. குரு தன்னோட வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால 10ஆம் இடம் தொழில பெரிய பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி பெரிய முன்னேற்றமும் இருக்காது. அடுத்ததா 4ல குரு, 4ஆம் இடம் சுகஸ்தானம். 4ல குரு இருக்கிறத சிறப்பா எங்கேயும் சொல்லப்படல. ஏன்னா சுபர்கள் திரிகோணத்துல இருக்கிறது தான் நல்லது. இது அந்த காலகட்டங்களுக்கு ஒத்து வந்துச்சு. ஆனா இன்றைய காலகட்டங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னா 4ல இருக்கிற குரு 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பார். அன்னைக்கு காலகட்டங்கள்ல பெத்தவங்களை பிரிஞ்சு, மனைவியை பிரிஞ்சு, குழந்தைகளை பிரிஞ்சு, உறவுகளை பிரிஞ்சு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போறது பரதேச வாசம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போறத பெருமையா நினைக்கிறாங்க, யோகமா சொல்றாங்க. அதனால 4ல இருக்கிற குரு யோகத்தை தான் செய்வார். என்னதான் உங்களுக்கு ஜென்ம சனி நடந்தாலும் உங்களுடைய உடல் சுகங்களுக்கு குறை இருக்காது. உங்க உடல் சுகத்துக்கு தேவையான பொருட்கள், வண்டி வாகனம், வீடு, நிலம் வாங்க சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் சம்பாதிப்பீங்க. 4ல இருக்கிற குருவுக்கு 3 பார்வைகள் இருக்கு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இதுல குரு 5ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்ப்பாரு, 7ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்ப்பாரு, 9ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. 8ஆம் இடம் எதிர்பாராத அதிர்ஷ்டஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். திடீர்னு சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம் போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்து, ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, லாட்ரி, லஞ்சம், அன்பளிப்பு, சன்மானம், இன்சூரன்ஸ் மூலமா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள் உயர்வடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். இங்க 10ஆம் இடத்தை சனி குரு ரெண்டு பேரும் பார்க்கறதுனால நார்மலா இருக்கும். தொழில் காரணமா அடிக்கடி வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். 12ஆம் இடம் விரயஸ்தானம். சுப செலவுகள் ஏற்படும். பிரயாணத்தால செலவுகள் ஏற்படும். உங்க உடல் சுகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்க செலவு செய்வீங்க. வெளியூர் போறதுக்காக, வெளிநாடு போறதுக்காக செலவு செய்வீங்க. அடுத்ததா 6ல கேது. பாவர்கள் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிற ஜோதிட விதிப்படி கேது 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. வேலையில நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு, எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. இங்க கேது எந்த கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. கடன், நோய், வம்பு வழக்குகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததா 12ல ராகு. குருவுடைய 9ஆம் பார்வையை வாங்கிய ராகு. இங்க ராகு குருவோட பலன்களை தான் தருவார். 12ஆம் இடத்தின் மூலமா நல்ல பலன்கள் கிடைக்கும். 12ஆம் இடம் விரயஸ்தானம். காசை தண்ணி மாதிரி செலவு செய்வீங்க. வெளிநாடு போக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மெயினா ஒரு மனுஷனுக்கு என்னவெல்லாம் இருந்தா உடல் சுகம் கிடைக்குமோ அதுக்கு செலவு செய்வீங்க. தொழிலுக்காக அடிக்கடி பிரயாணங்கள் வெளியூர் வெளிமாநிலம் போக செலவு செய்வீங்க. அதனால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகளும் இருக்கும். இத்தனை நாளா பாயில படுத்து தூங்கிட்டு இருந்தா இனி பெட்ல படுத்து தூங்குவீங்க. நன்றி நண்பர்களே.